வணக்கம். குறுகிய காலத்தில் கெஜ்ரிவாலைப் போல் ஆட்சியை பிடிப்பார் விஜய். இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களைக் காட்டிலும் தமிழகம் தனி சிறப்பு பெற்றது என்றால் மிகையாகாது. இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் தேசிய கட்சிகள் ஆதிக்கம் செலுத்தி வந்தாலும் தமிழகத்தில் மட்டும் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தேசிய கட்சிகளால் காலூன்றவும் முடியவில்லை, வலுவாக அடித்தளம் இடவும் முடியவில்லை. இதற்கு எல்லாம் ஒருபடி மேலே சென்று சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தில் பலகாலம் ஆளும் கட்சியாக இருந்தது காங்கிரஸ் கட்சி. வலிமையான ஆளும் கட்சியாக இருந்த காங்கிரஸ் கட்சி அண்ணா அவர்களினுடைய ஒற்றை பிம்பத்தால் இருந்த இடம் தெரியாமல் சென்றது. திராவிடர் கழகம் என்ற பெரியார் அவர்களின் கட்சியிலிருந்து கருத்து வேறுபாட்டின் காரணமாக அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கினார். அண்ணா அவர்களோடு அன்பழகன், நாவலர் நெடுஞ்செழியன், கருணாநிதி, அஞ்சா நெஞ்சன் அழகிரி போன்றோர்கள் அண்ணாவோடு சேர்ந்து அவருக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அண்ணா அவர்களால் ஆட்சியையும் கைப்பற்ற முடிந்தது. இதற்கு MGR என்ற ஒரு நடிகரினுடைய பிம்பமும் துணை நின்றது என்றால் மிகையாகாது. அது முதல் இன்று வரையிலும் திமுக, அண்ணா திமுக என்ற இரு திராவிட கட்சிகள்தான் மாறி மாறி தமிழகத்தை ஆட்சி செய்கின்றதே தவிர தேசிய கட்சியான பாரம்பரியமிக்க ஆளும் கட்சியாக இருந்த காங்கிரஸ் கட்சியே திமுக அல்லது அதிமுகவோடு கூட்டணி அமைத்துதான் வெற்றி பெற வேண்டி உள்ளது. இதேபோன்று மத்தியில் மூன்று முறை ஆளும் கட்சியாக இருந்து வரக்கூடிய பாரதிய ஜனதாவின் நிலையும் அதே நிலைதான் தமிழகத்தில். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விஜய் அவர்கள் சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கினார். கட்சி தொடங்கிய மறுநாளே டிவிகே என்பது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பெயர், அதை பயன்படுத்தக்கூடாது என தி.வேல்முருகன் அவர்கள் தேர்தல் ஆணையத்தை நாடினார். இதேபோன்று கொடியை அறிமுகப்படுத்தினார் விஜய் அவர்கள். கொடி அறிமுகத்திற்கு பின்பு பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்தவர்கள் யானை சின்னம் எங்களுடையது என அவர்களும் தேர்தல் ஆணையத்திற்கு சென்றார்கள். மேலும் விஜயின் மீது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக லெட்டர் பேடில் கட்சியை தொடங்கியவர் ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார், கிறிஸ்மஸ், மிலாடி நபி, ரம்ஜான் போன்ற பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றார், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கவில்லை. இந்து மக்கள்தான் இங்கு அதிகமாக வசிக்கிறார்கள், இந்து மக்களும் வாக்களித்தால்தான் விஜய் வெற்றி பெற முடியும் என பாரதிய ஜனதா கட்சியினர் விஜயை கடுமையாக சாடி வருகிறார்கள். மேலும் அனைத்து மக்கள் கட்சியினுடைய தலைவியான ராஜேஸ்வரி அவர்கள் விஜய் தனது படங்களில் சிகரெட், மதுபானங்களை அருந்துவது போன்று தொடர்ந்து காமித்து வருகிறார், இவர் சிகரெட் மற்றும் மதுபான கம்பெனிகளினுடைய ஏஜென்ட் போன்று செயல்படுகிறார் என்று இவர் மீது புகாரும் தெரிவித்திருந்தார். இப்படி விஜயின் மீது பல வழக்குகள் சுற்றி சுழன்று வந்தாலும் அவற்றிற்கு எதற்கும் பதில் அளிக்காமல் அமைதி காத்து வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விஜய் அவர்கள் பெரியார் அவர்களின் பிறந்த நாளுக்கு திடீரென பெரியார் திடலுக்கே சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழகத்தில் பெரியார், அண்ணா போன்றோர்களை உச்சரிக்காமல் அரசியல் செய்ய முடியாது என்று திராவிட கட்சிகள் ஆழமாக நம்புகின்றது. அதே சித்தாந்தத்திற்கு உட்பட்டு விட்டாரா விஜய் என சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அனைத்து பக்கங்களில் இருந்தும் விஜய் அவர்களுக்கு தொடர்ந்து விமர்சனங்கள் வந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சியை பிடித்து விடுவோம் என்ற நம்பிக்கையில் விஜய் அவர்கள் தீவிர அரசியலில் ஈடுபட்டு வருகிறார். சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த கலைஞர் Karunanidhi, M G R, S S Rajan, Jayalalithaa போன்றோர்கள் சாதித்துள்ளார்கள். அதே சமயத்தில் சிவாஜி கணேசன், கமலஹாசன், டி ராஜேந்தர், பாக்கியராஜ், சரத்குமார், நெப்போலியன் போன்றோர்கள் அரசியலில் காணாமல் சென்று விட்டார்கள் என்றால் மிகையாகாது. ஆந்திராவில் பவன் கல்யாண் துணை முதலமைச்சராக மாறியுள்ளார். இதுபோன்று ஒரு நிலை விஜய் அவர்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில்தான் தொடர்ந்து கட்சியை ஆரம்பித்து கட்சி பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறார். மாநாடு நடத்துவதற்கே தள்ளாடுகின்ற விஜயால் எப்படி கட்சியை நடத்த முடியும், ஆட்சியை பிடிக்க முடியும் என்றும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்தியாவில் சமீப காலத்தில் கட்சி தொடங்கிய சில காலத்திலேயே ஆட்சியை பிடித்தவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே. அதேபோன்று தானும் ஆட்சியை பிடித்து விடுவோம் என்று நம்புகிறார் விஜய். நன்றி.